என்னை எவ்வளோ கேவலமாக தரக்குறைவாக பேசுனேன்னு தெரியுமா கம்ருதீன் நீ அப்படின்னு சொல்லி விஜே பார்வதியும், இன்னொரு பக்கம் கம்ருதீன் வந்து நீ மூஞ்சில் காரி துப்பிட்டு கூட நீ வாக் அவுட் பண்ணி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கம்ருதீனும் வந்து இப்போ ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு. ஸோ அந்த ஒரு டிஸ்கஷனில் என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போது போன ரெண்டு வீடியோவோட கண்டினியூஷன் தான். ஸோ அதில் வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்னை என்னெல்லாம் வந்து பேசுன, ரொம்ப தரக்குறைவாக வந்து பேசுன நீ என்ன, உனக்கு தெரியும்ல நம்ம எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் நீ பேசுனது எனக்கு, அதே மாதிரி அது எப்படி பேசணும்னு நீ பேசலாமா, மற்றவங்க யாராவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி நீ பேசலாமா அப்படிங்கிறது தான் எனக்கு கஷ்டமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து கோவமாக வந்து சொல்கிறாங்க. அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு ஷோவில் நீ என்னென்ன சொல்கிற, மூஞ்சியை பாருங்கிற, கேரக்டரை சொல்கிற, நிறைய சொல்லிட்டேன், எனக்கு அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியல, இப்போ நினச்சா கூட ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு கம்ருதனோட ரெஸ்பான்ஸ் வந்து, இல்லை பாரு, நான் யாராக இருந்தாலும் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியும்ல, நான் ரொம்பவே ஒரு மாதிரி கேவலமான கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ருதீன் அவரே அவர் சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அப்படியெல்லாம் வந்து நீ என்ன பேசினாலும்லாம் நான்லாம் கேட்டுகிட்டு இருக்க முடியாது, நீ எப்படி என்னால் அப்படிலாம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கம்ருதீன் வந்து, இல்லை அவசியம் இல்லை பாரு, நீ அப்படிலாம் கேட்கணுன்னு அவசியம் இல்லை, உனக்கு உண்மையிலே நீ தைரியமாக வாக் அவுட் பண்ணிவிட்டு என் மூஞ்சில் காரி துப்பிட்டு நீ போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து கம்ருதீன் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வரையும் கன்வர்சேஷனை வந்து காட்டினாங்க, அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது இவங்க ரெண்டு பேரும் பேசி மியூச்சுவலாக செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே வந்து பிரிஞ்சு போய் அவங்கவுங்க கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஆடுறது தான் ஒரு பெஸ்ட்டான ஒரு வழியாக இருக்கும். ஸோ மற்றவங்க எல்லாருமே இவங்களை பிரித்து விட்றதுக்கு பதில் இவங்களே இந்த மாதிரி பேசி சைலண்ட்டாக போயிட்டாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.